கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு கூட வாழ்த்துகின்றேன். இன்னும் ஒரு புதிய நாள். கர்த்தர் ஒவ்வொரு புதிய நாளையும் கொடுத்து புதிய கிருபைகளை தந்து எவ்வளவு அருமையாய் நடத்துகிறார். அனுதினமும் ஆண்டவர் தருகிற வார்த்தை நம்மை பலப்படுத்துகிறது. நீங்கள் கேட்கின்ற இந்த டுடேஸ் விக்டரியை நீங்கள் பிறருக்கும் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று உங்களை அன்போடு கூட கேட்கிறேன். எவ்வளோ பேர் உள்ளம் உடைந்து போய் வாழ்க்கையில் நம்பிக்கை இல்லாமல் இருக்கிறார்கள். ஆண்டவரை அறியாத ஸ்திரீகள், புருஷர்கள், குடும்பங்கள், அவர்களெல்லாம் ஆண்டவரை அறிய வேண்டும் என்றால் இதை போன்ற செய்திகளை நாம் அவர்களுக்கு அனுப்பி கொடுக்கும் பொழுது அவர்கள் நிச்சயமாகவே ஆசீர்வதிக்கப்படுவார்கள். இந்த வாரமெல்லாம் தீர்க்கன் எலியாவை குறித்து நாம் படித்து வருகிறோம். இந்த எலியாவை குறித்து படித்து வருகிற இதே செய்தியில் ஒரு மனுஷன் வருகிறான். அவனை குறித்த காரியம் ஆச்சரியமா இருக்கிறது. ஒரு வசனத்தை வாசிக்க விரும்புகிறேன். 1 ராஜாக்கள் 18ஆம் அதிகாரம் 3வது வசனம். ஆனபடியால் ஆகாப் அரண்மனை விசாரிப்புக்காரனாகிய ஒபதியாவை அழைப்பித்தான். ஒபதியா கர்த்தருக்கு மிகவும் பயந்து நடக்கிறவனாயிருந்தான். இந்த வார்த்தை என்னை அதிகமாய் சிந்திக்க வைத்தது. ஆகாப் பொல்லாத அரசன், தேவனை வணங்குகிறது இல்லை, தேவனுக்கு விரோதமான காரியங்களை எல்லாம் செய்து வருகிற ஒரு மனுஷன், ஒரு ராஜா. அவனுடைய அரண்மனையில் இருக்கிற எல்லாருமே ஆகாபை போலதான் இருந்திருக்க கூடும். ஆனால் இங்கே ஒரு மனுஷனை குறித்து வாசிக்கிறோம். அவன் பெயர் ஒபதியா. அவன் கர்த்தருக்கு மிகவும் பயந்து நடக்கிறவனாயிருந்தான் என்று வாசிக்கிறோம். அவன் பயந்து நடந்தான் என்று மாத்திரம் சொல்லவில்லை. ஆகாப் தீர்க்கதரிசிகளை எல்லாம் கொலை செய்த பொழுது இவன் கெபிக்கு 50 பேரை வைத்து பராமரித்தான் என்று வாசிக்கிறோம். 50 பேரை பராமரிப்பது சாதாரண விஷயம் அல்ல. இவன் ஆகாபின் அரண்மனையில் இருந்தான். ஆகவே அவன் உயர்ந்த ஸ்தானத்தில் இருந்திருக்கக்கூடும். தன்னுடைய வசதிகளை தேவராஜ்யத்திற்கென்று பயன்படுத்துகிறான். அவன் தீர்க்கதரிசிகளை போஷித்தான் என்று நாம் வாசிக்கிறோம். எலியாவோடு கூட அவனுடைய சந்திப்பு கூட பக்தி நிறைந்த வார்த்தைகளாய் இருக்கிறதை நாம் பார்க்கிறோம். எனக்கு அன்பானவர்களே, நான் வேலை செய்கிற இடம் தேவனுக்கு பயந்து நடக்க முடியாது. நான் அரசாங்க அலுவலகத்தில் இருக்கிறேன், நான் இப்படிப்பட்ட ஸ்தாபனத்தில் இருக்கிறேன், இங்கெல்லாம் கடவுளுக்கு பயந்து நடக்க முடியாது. நான் நீதிமன்றத்தில் வேலை செய்கிறேன் அல்லது காவல்துறையில் இருக்கிறேன், இந்த துறையே லஞ்சம் வாங்குகிற துறை, நான் நீதியாய் நடக்க முடியாது என்று நீங்கள் சொல்ல முடியாது. வேதம் சொல்லுகிறது, ஆகாபின் அரண்மனையில் இருந்த ஒபதியா கர்த்தருக்கு மிகவும் பயந்து நடக்கிறவனாயிருந்தான் என்று. இன்றைக்கும் அப்படிப்பட்ட மக்கள் பலர் இருக்கிறார்கள், தேவனுக்கு பயந்து நடக்கிறவர்கள். நீங்கள் வேலை செய்கிற இடத்தில் தேவனுக்கு பயந்து வாழுங்கள். தேவனுடைய ஆசீர்வாதம் நிச்சயமாய் உங்களை தேடி வரும்.
ஒருவேளை உங்களோடு கூட இருக்கிறவர்கள் லஞ்சம் வாங்குவதற்கோ அல்லது தவறான காரியங்களை செய்வதற்கோ உங்களை தூண்டும் பொழுது தைரியமாய் சொல்ல பழகுங்கள். நான் தேவனுக்கு பயந்தவன், நான் அதை செய்ய மாட்டேன், நான் கர்த்தருடைய வார்த்தையை மீறி இப்படிப்பட்ட அநியாயமான காரியத்தை செய்ய மாட்டேன், தவறுகளை செய்ய மாட்டேன் என்று தைரியமாய் சொல்ல பழகுங்கள். கர்த்தர் உங்களோடு கூட இருப்பார், உங்களை ஆசீர்வதிப்பார். அநீதி நிறைந்த உலகத்திலே நீதியாய் வாழ தீர்மானியுங்கள். நீதியின் தேவன் உங்களை உயர்த்துவார். பரலோகத்தின் தேவனே, நல்ல ஆண்டவரே, கொடுமை நிறைந்த ஆகாபின் அரண்மனையிலே ஒரு நீதி நிறைந்த ஒபதியா வாழ்ந்தது போல, கொடுமை நிறைந்த இந்த உலகத்திலே தீய மக்கள் வாழுகிற இந்த பூமியிலே உம்முடைய பிள்ளைகள் உமக்கு பயந்து நடக்கிறவர்களாய் வாழ கர்த்தர் உதவி செய்ய வேண்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறையா. தேவனே, ஆகாபின் அரண்மனையில் இருந்த பொழுதும் தீர்க்கதரிசிகளை கெபிக்குள் வைத்து பராமரித்த ஒபதியாவைப் போல உங்க பிள்ளைங்க எப்படிப்பட்ட நிலைமையிலே, எப்படிப்பட்ட ஒரு அலுவலகத்திலே, எப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் வாழ்ந்தாலும் வேலை செய்தாலும் தேவனுக்கு பயந்து தேவ நாம மகிமைக்கென்று வாழ அவர்களுக்கு நீங்க உதவி செய்யுங்கப்பா. உத்தமனுக்கு கர்த்தர் துணை என்று வேதம் சொல்லுகிறது. இவர்கள் உத்தமமாய் நடக்கும் பொழுது நீர் துணையாய் இருப்பீர் என்று நம்புகிறோம். கர்த்தருடைய கரம் கூட இருக்கட்டும். அநீதி நிறைந்த உலகத்திலே உம்முடைய பிள்ளைகளுக்கு நீங்க நீதி செய்யுங்க. ஒருவேளை அரசு அலுவலகத்தில் ஆண்டவரே தீய வழிகளில் நடக்காத உண்மையாய் வாழுகிறது நிமித்தம் உம்முடைய பிள்ளைகள் அநியாயமாய் உபத்திரப்படுவார்கள் என்றால், நீதி செய்கிற ஆண்டவர் உம்முடைய பிள்ளைகளுக்கு நீதி செய்யுங்க. நீதிக்காய் துணிந்து நிற்க உம்முடைய பிள்ளைகளுக்கு உதவி செய்யுங்கப்பா. ஆசீர்வதிங்க. ராஜா இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். பிரியமானவர்களே, ஆண்டவர் உங்களுக்கு துணையா இருப்பார். எப்படிப்பட்ட அநீதி நிறைந்த உலகத்திலும் ஒபதியாவைப் போல நீங்கள் தேவனுக்காய் நீதியோடு வாழ முடியும். நீதியாய் வாழுங்கள். தேவனுடைய நிறைவான ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளுங்கள். இந்த நாள் ஒரு வெற்றியின் நாள். God bless you.